அனைவருக்கும் வணக்கம். Mruthyunjaya Homam அப்படிங்கிற ஒரு ஹோமத்தை நம்ம எந்த சந்தர்ப்பத்தில் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம்ம அதை பண்ணணும், ஒரு பரிகார ரீதியாக அப்படிங்கிறத ஒரு தகவலை நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்கலாம். மிருத்யு அப்படின்னா மரணம் அல்லது இறப்பு அப்படின்னு பேர். மிருத்யு அப்படிங்கிற ஒரு தேவதை என்று வேதத்தில் சொல்கிறாங்க. ஒரு காலத்தில் பூமி தேவி வந்து இந்த பூ இந்த பூமியுடைய பாரம் தாங்காமல் சிவபெருமான்கிட்ட வந்து முறையிடுறா, என்னால் இந்த பாரத்தை தாங்க முடியல, அதாவது உயிர் வாழ்வன பரப்பன ஊர்வன இப்படி எல்லா விதமான ஸ்தாவர ஜங்க, அதாவது அசையும் அசையா பொருட்கள் எல்லா மனிதர்கள் இது மாதிரி பல பேர் வசிக்கிறதால இவங்களுடைய பாரத்தை என்னால் தாங்க முடியல அப்படின்னு சொல்லும் பொழுது பரமேஸ்வரன் வந்து அந்த பூமாதேவிக்கு உதவும் பொருட்டு மிருத்யு அப்படிங்கிற ஒரு தேவதையை படைத்ததாகவும் அந்த மிருத்யு தேவதை தான் எல்லாருடைய உயிரையும் எடுப்பதாக வேதங்கள் கூறுகிறது. அந்த அடிப்படையில் மிருத்யு அப்படின்னா மரணம் அல்லது இறப்பு அப்படின்னு பேர். அப்போ மிருத்யும் ஜெயஹா அப்படின்னா மிருத்யு என்றால் மரணம் அல்லது இறப்பு, ஜெயம் என்றால் ஜெயித்தல் அல்லது வெற்றி கொள்ளுதல். ஆக மரணத்தை வெற்றி கொள்வதற்காக, இறப்பை தள்ளி போடுவதற்காக, இறப்பை தடுப்பதற்காக செய்யப்படுகின்ற ஒரு ஹோமம் தான் இந்த Mruthyunjaya Homam அப்படின்னு. அப்போ இந்த மிருத்யு அப்படிங்கிற ஒரு தேவதை வந்து நம்முடைய இறப்புக்கு காரணமாக இருக்கா? அந்த மிருத்யு அப்படிங்கிற அந்த இறப்பை நம்ம வந்து எப்போ ஏற்படும் அப்படின்னு பார்த்தோம்னா நம்முடைய ஜாதக ரீதியாக. ஏன்னா ஒரு மனிதன் பிறந்ததிலிருந்து இறப்பது வரை செய்யக்கூடிய எல்லா விதமான சுக துக்கங்கள் இன்ப துன்பங்களுக்கு எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிற ஒரு அளவீட்டுக்கு தான் வந்து இந்த ஜோதிஷ சாஸ்திரம் அப்படிங்கிற சாஸ்திரத்தை நம்முடைய ரிஷிகள் வந்து இயற்றியிருக்காங்க. அதை பார்த்து தான் நம்ம வந்து இந்தந்த காலகட்டங்களில் நமக்கு நன்மை ஏற்படும், இந்தந்த காலகட்டங்களில் நம்ம கொஞ்சம் தீமை ஏற்பட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அந்த வகையில் வந்து ஒரு ஜாதகரை வந்து அவங்களுடைய ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா எப்பப்பெல்லாம் வந்து இந்த மாதிரி வந்து கண்டங்கள், விபத்துக்கள், மரணங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படும் அப்படின்னு ஒரு ஜாதகத்தில் தெரியுதோ அந்த காலகட்டங்களில் அவங்க வந்து Mruthyunjaya Homam அப்படிங்கிற ஹோமத்தை செய்துக்கிட்டால் அவங்களுக்கு வர வரக்கூடிய அந்த இடர்பாடுகள் நீங்கும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. அப்போ எப்போ அது மாதிரி ஒரு காலகட்டங்கள் ஏற்படும் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு ஜாதகத்தில் லக்னம் என்று சொல்லக்கூடியது வந்து ஜாதகருடைய மொத்த விஷயங்களும், ஜாதகருடைய தனித்தன்மை, திறமை, ஜாதகர் உயிரோடு இருத்தல், ஜாதகர் செயல்படுதல், இது மாதிரி விஷயங்கள்லாம் லக்னம் குறிக்கும். அந்த லக்னம் வந்து ஜாதகருடைய சுய சிந்தனை அப்படின்னு குறிக்கும். அந்த ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து எண்ணி வரக்கூடிய எட்டாவது வீட்டுக்கு வந்து நம்முடைய எதிர்மாறான விஷயங்கள், எதிர்பாராத சம்பவங்கள், இதையெல்லாம் எட்டாவது வீடு குறிக்கும். சில பேருக்கு சொல்லுவாங்க உங்களுக்கு வந்து கண்டம் இருக்குது. இந்த கிராமங்களில் ஜாதகம் பார்க்கும்பொழுது ஜாதகத்தை பார்த்துட்டு இன்னும் ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு கண்டம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி கண்டங்கள், விபத்துக்கள், எதிர்பாராத திடீர் மரணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் வந்து எட்டாவது வீடு தெரிவிக்கும். எட்டாவது வீடு வந்து ஆயுள் ஸ்தானம் அப்படின்னு பேர். மரணத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானம் கிடையாது எட்டாவது வீடு ஜாதகத்தில்.
ஏழாவது வீட்டுக்கு தான் மாரகஸ்தானம் அப்படின்னு பேர். ஏழாவது வீடு தான் மாரகத்தை கொடுக்கும். எப்படி ஐந்தாவது வீடு புத்திரஸ்தானமோ அந்த ஐ நான்காவது வீடு இந்த புத்திர பாகத்தை கெடுக்கும். ஏழாவது வீட்டுக்கு கலத்திரஸ்தானம்னு பேர். ஆறாவது வீடு இந்த கலத்திரத்தை கெடுக்கும். ஸோ ஒன்பதாவது வீடு வந்து பாக்யஸ்தானம்னு பேர். எட்டாவது வீடு அந்த பாக்கியத்தை கெடுக்கும். ஒரு வீட்டிற்கு முன் வீடு அந்த விஷயத்தை கெடுக்கும். அந்த வகையில் எட்டாவது வீடுங்கிறது ஆயுள் ஸ்தானம். ஒருவருடைய இறப்பு அந்த ஆயுளை கெடுக்கக்கூடியது என்பது ஜாதகத்தில் ஏழாவது வீடு தான். ஆனால் எட்டாவது வீடு எப்படி ஆயுள் ஸ்தானம்னு சொல்கிறோமோ அதே மாதிரி கண்டத்தை ஏற்படுத்தக்கூடிய ஸ்தானம் எட்டாவது வீடு. எதிர்பாராத இறப்பு அப்படிங்கிறது எட்டாவது வீட்டில் அமையும். ஒருவர் வந்து ஏதோ ஒரு நோய் ஏற்பட்டு ரொம்ப காலம் வந்து அவங்க மருத்துவமனையில் தங்கி அந்த மாதிரிலாம் இருக்கிற இறப்பு வந்து எட்டாவது வீடு குறிக்காது. போய்கிட்டே இருக்கும். திடீர்னு ஒரு ஆக்சிடெண்ட் ஆகுது, இறந்து போயிடுறோம். காலம்பரை சாப்பிட்டுட்டு உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க, திடீர்னு நெஞ்ச பிடிச்சாரு, இறந்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எதிர்பா யாருமே அந்த ச குறிப்பிட்ட நபரோ அல்லது அவரை சார்ந்தவர்களோ கனவிலும் நினைத்து பார்க்க முடியாமல் ஏற்படக்கூடிய இறப்புகளை எட்டாவது வீடு தெரிவிக்கும். அதே மாதிரி எட்டாவது வீடு ச அதாவது எட்டாவது வீடு இருக்குன்னா அந்த எட்டாவது வீட்டிற்கு ஒரு அதிபதியான ஒரு கிரகம் இருக்கும். நம்ம ஜாதக ரீதியாக லக்னத்திலிருந்து எண்ணி வரக்கூடிய எட்டாவது வீடு, ஒரு உதாரணத்திற்கு இது எட்டாவது வீடு மேஷமாக இருந்தால் அந்த மேஷத்திற்கு அதிபதி செவ்வாய் அப்படிங்கிற ஒரு கிரகம் இருக்கும். அப்போ ரிஷபமாக இருந்தால் சுக்கிரன். உங்களுடைய உங்கள் ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து என்ன வரக்கூடிய எட்டாவது வீட்டிற்கு ஒரு கிரகம் அதிபதியாக இருக்கும். அந்த கிரகத்தினுடைய தசையோ புக்தியோ நடக்கும் பொழுது அவர்களுக்கு கொஞ்சம் இடர்பாடுகள் ஏற்படும். அந்த கண்டங்கள், விபத்துக்கள் அதெல்லாம் ஏற்படலாம் அப்படின்னு சொல்லலாம். அதற்கு அடுத்தபடியாக எட்டாவது வீட்டிலே அமர்ந்த கிரகத்தினுடைய தசையோ புக்தியோ நடக்கும் பொழுது இது போன்ற விபத்துக்களோ கண்டங்களோ எதிர்பாராத மரணங்களோ இது மாதிரிலாம் ஏற்படலாம். அதற்கு அடுத்தபடியாக எட்டாவது வீட்டு அதிபதியுடைய சாரத்தில் நின்ற கிரகங்கள். சாரம்னா உதாரணத்திற்கு எட்டாவது வீடு கூறிய கிரகம் ஏதாவது ஒரு கிரகம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கிரகத்துக்கு மூன்று நட்சத்திரம் இருக்கும். அந்த மூன்று நட்சத்திரத்தில் வேற ஏதாவது ஒரு கிரகம் இருந்தாலும் அந்த கிரகத்தினுடைய தசாபுக்தி நடக்கும் பொழுது அவர்களுக்கு கண்டத்தை ஏற்படுத்தலாம். இது போன்ற காலகட்டங்களில் ஒன்று அவர்களுக்கு விபத்துக்கள் ஏற்படலாம், அல்லது எதிர்பாராத ஒரு எதிர்மறையான சம்பவங்கள் ஏற்படலாம். குடும்பத்தில் வந்து ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனை வந்து அந்த குடும்பமானது சின்ன பின்னமாயிடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த எட்டாவது வீட்டுடைய கிர எட்டாவது வீட்டை சம்பந்தப்பட்ட எட்டாவது வீட்டை சார்ந்த கிரகத்தினுடைய தசாபுக்திகள் நடக்கும் பொழுது அந்த ஜாதகருக்கு எப்படி வேணாலும் எந்த ரூபத்தில் வேணாலும் பிரச்சனைகள் வரலாம். இப்போ சொல்லுவாங்க இல்லையா, அஷ்டம சனி நடக்குது, ஏழரை சனி நடக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு என்னென்ன பலன்கள் சொல்கிறாங்களோ இதையெல்லாம் அந்த எட்டாவது வீட்டை சார்ந்த கிரகத்தினுடைய தசாவோ புக்தியோ நடக்கும் பொழுது அவர்களுக்கு பிரச்சனைகள் வரலாம். அல்லது குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை, அல்லது ஒரு நோய் வந்து தீவிரமாயிடும். சாதாரணமாக ஒரு மூணு வருஷம் ஒருத்தவங்களுக்கு ஒரு நோய் இருந்துக்கிட்டு இருக்கும், ஏதோ ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருப்பாங்க, அது அப்படியே ஸ்மூத்தாக போயிட்டு இருக்கும். அந்த நோயால் பெரிய அளவில் பாதிப்பு இல்லாமல் இருக்கும். ஆனால் இந்த எட்டாவது வீட்டுடைய ஆதிபத்தியத்தை பெற்ற கிரகத்தினுடைய தசையோ புக்தியோ நடக்கும் பொழுது அந்த நோயானது ரொம்ப தீவிரமாயிடும். தீவிரமாகி அந்த நோயால் பெரிய உபத்திரவங்கள் ஏற்பட்டு அது சார்ந்த உடல் உறுப்புகளை வெட்டி எடுக்கக்கூடிய சூழ்நிலையோ அல்லது அதை வந்து ஆப்ரேட் பண்ணிட்டு வேற ஒரு உறுப்பை பொருத்த வேண்டிய ஒரு சூழ்நிலையோ ஏற்பட்டுடும். இதை மாதிரி வந்து அந்த ஜாதகர் கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத பிரச்சனைகளை கொடுப்பது அந்த எட்டாவது வீடு. அதே மாதிரி பாதகாதிபதி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு லக்னத்திற்கும் அந்த பாதகாதிபதி அப்படின்னு ஒரு கிரகம் இருக்கும். அந்த பாதகாதிபதியுடைய தொடர்பு பெற்ற ஒரு கிரகத்தினுடைய தசாபுக்திகள் நடக்கும் பொழுதும் அந்த ஜாதகருக்கு பாதகங்கள், பாதகம்னா நெகட்டிவான விஷயங்கள் ஏற்படலாம். இதே மாதிரி மாரகாதிபதி, பாதகாதிபதி, இதே மாதிரி சில நெ ஒரு ஜாதகர் ஒரு ஒருவருடைய ஜாதகத்தில் லக்ன ரீதியாக இதெல்லாம் நம்ம வந்து பகுத்து எடுத்து அந்த கிரகங்களுடைய காலகட்டங்கள் ஏற்படும் பொழுது அந்த ஜாதகருக்கு எப்படி வேணாலும் பிரச்சனை ஏற்படும் அப்படிங்கிறத வந்து நம்முடைய ரிஷிகள் கருத்தில் கொண்டு அந்த மாதிரி காலகட்டங்களில் அந்த ஜாதகருக்கு Mruthyunjaya Homam பண்ணணும் அப்படிங்கிறத வந்து வகுத்து கொடுத்துருக்காங்க. ஆக இதை மாதிரி ஒரு விபத்துக்கள் ஏற்படும் என்றோ அல்லது மிகப்பெரிய கொடிய நோய் தாக்கம் ஏற்பட்டு அந்த நோயால் அந்த உடல் உறுப்பு பாதிக்கப்படுதல், அல்லது ஒரு விபத்தின் மூலம் ஒரு உறுப்பு பாதிக்கப்படுதல், அல்லது திடீர் என்று உடம்புல ஒரு உறுப்பு செயல்படாத போகுதல், இதை மாதிரி கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத சொல்றதுக்கே பயப்படும்படியான பலவிதமான கஷ்டங்களை வந்து ஒவ்வொரு சில பேர் அனுபவிப்பாங்க. நம்ம பார்க்கும் பொழுது நம்ம கண்ணெதிரிலே சில பேர் அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும். இது மாதிரி ஒரு காலகட்டங்கள் இதெல்லாம் இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் இப்போ நான் இப்போ முன்னாடி சொன்ன காலகட்டங்களில் தான் நிகழும். அது போன்ற காலகட்டங்களை நாம் முன்கூட்டியே ஒரு நல்ல திறம் படைத்த ஒரு ஜோதிடரிடம் சென்று தெரிந்து கொண்டு அந்த காலகட்டங்கள் துவங்கும் பொழுது அல்லது துவங்குவதற்கு சில காலம் முன்பாகவே நாம் வந்து இந்த மாதிரி இந்த மிருத்யுஞ்சய ஹோமத்தை செய்யும் பொழுது அந்த மரணம் என்று சொல்லக்கூடிய அந்த விஷயத்தை நாம் தடுத்து விடலாம். அது மாதிரி வந்து அந்த வரக்கூடிய அந்த நெகட்டிவான விஷயங்களை குறைத்து கொள்ள முடியும். Mruthyunjaya Homam மட்டும் பண்ணால் எல்லாமே சரியாயிடும்னு சொல்ல முடியாது. அந்த கிரகம், அந்த இடம், அந்த மாதிரி சில சூழ்நிலைகளை கருத்தில் கொண்டு இன்னும் சில விஷயங்களை வந்து ஜோதிடர்கள் பரிந்துரைப்பார்கள். அந்த வகையில் முக்கியமாக அந்த மரணம், மரணத்திற்கு ஒப்பான கண்டம், இதையெல்லாம் நீக்கக்கூடியது இந்த Mruthyunjaya Homam அப்படிங்கிறது. இந்த மிருத்யுஞ்சய ஹோமத்தை எப்போ பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு தான் இப்போ நான் சொன்னேன்.
மற்ற சமயங்களில் இது தேவையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேவை இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இந்த மிருத்யுஞ்சய ஹோமம் சாதாரணமாக ஒருத்தவங்களுக்கு உடம்பு சரியில்லை, நோய்வாய்ப்பட்டிருக்கு அப்படின்னா வந்து தன்வந்திரி ஹோமம் பண்ணலாம், சரிங்களா? அப்போ பெரிய விபத்துக்கு அந்த நோய் வந்து அதிகமாகுது அப்படிங்கும்பொழுது தான், உதாரணத்திற்கு ஒருத்தவங்களுக்கு சாதாரணமாக சளி பிடிக்கலாம், இருமல் வரலாம், அது சாதாரணமாக நம்ம வந்து ஆறாவது வீடு ரோகஸ்தானம், நோய் சம்பந்தப்பட்டது. அந்த சளி பிடித்து அது அதிகப்படியாக போய் அந்த லங்ஸ் அப்படிங்கிற நுரையீரல் வந்து கடுமையாக பாதிக்கப்பட்டும் பொழுது அங்கே எட்டாவது வீட்டுடைய பலன் அங்கே வந்துடுது. அப்போ அந்த நுரையீரல் பாதிக்கப்படுதல் அல்லது நுரையீரல் சார்ந்த விஷயங்களில் ஏதாவது ஒரு மிகப்பெரிய, அதாவது டிபி, அதாவது சைனஸு, ஆஸ்துமா, சைனஸ்லாம் நோய், ஆஸ்துமா வந்து அதிகமாகி டியூபர்குலோசிஸ் அப்படிங்கிற காச நோய் உருவாகிறது, மூச்சு விட சிரமமாக இருக்கிறது, அந்த சுவாசம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை அதிகமாகிறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த எட்டாவது வீடு சம்மந்தப்பட்டது. இது மாதிரி அதாவது ஒருத்தவங்க வந்து ஒரு ஆஸ்துமா இருக்குன்னா தொடர்ந்து ஒரு வருஷமாக மாத்திரை சாப்பிடுவாங்க, அது அவங்க கட்டுக்குள்ளே இருக்கும் அந்த நோய். ஆனால் திடீர்னு சில சமயம் பார்த்தீங்கன்னா அதிகமாகும், எவ்வளோதான் மாத்திரை சாப்பிட்டாலும் அதிகமாகும். அப்போ இந்த மாதிரி காரணத்தினால அப்போ இந்த கிரகம் வந்து ஆறாவது வீடு என்பது ஒரு சாதாரண ஒரு நோயை குறிக்கும். எட்டாவது வீடு என்பது அந்த நோய் வந்து தீவிரமடைந்து அதிகமாகி எந்த உறுப்புல அந்த நோய் உருவாகுதோ அந்த உறுப்பு பழுது அடைந்ததை குறிக்கும். அப்போ அந்த உறுப்பு பழுதடைந்து போச்சுன்னா முற்றிலும் செயல்படாது, அதனால ஒரு உயிருக்கு ஆபத்து ஏற்படும். இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்ம வந்து அந்த மிருத்யுஞ்சய ஹோமத்தை பண்ணி இன்னும் சில கூடுதல் பரிகாரங்களை செய்யும் பொழுது எந்த உறுப்பு பாதிக்கப்படுகிறதோ அந்த உறுப்பு மீண்டும் இறை அனுகிரகத்தால், ஏன்னா எல்லாமே மிராக்கள் தான் இந்த காலத்தில். ஒருத்தவர் வந்து உயிர் பிழைக்கவே முடியாது அப்படின்னு சொல்கிற நபரை கூட மறுநாள் காலம்பரை எழுந்திரிச்சு உட்காந்து நடக்கக்கூடிய சாத்தியங்களை நம்ம கண்கூடாக பார்க்குறோம். எவ்வளவுதான் நம்ம டாக்டர்கிட்ட கடைசி வழியாக அவங்க முயற்சி பண்ணிட்டு நாங்கள் பண்ணுறதை பண்ணிட்டோம், இனிமேல் கடவுள் தான் கண்ணை திறக்கணும் அப்படிம்பாங்க. அதனால் வந்து இது போன்ற பெரிய இடர்பாடுகள் என்னதான் பெரிய நோய் வந்தாலும் ஒரு தீர்க்க முடியாத நோய்னு சொல்லக்கூடிய ஒரு எய்ட்ஸு, இந்த மாதிரி உயிர்கொல்லி நோய், இல்லைன்னா வந்து பலவித கேன்சர், இந்த மாதிரி நோய்களை கூட நம்ம வந்து சரியான முறையில் பரிகாரங்கள் பண்ணி இறைவனை வேண்டும் பொழுது அந்த நோயெல்லாம் நீங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. அந்த வகையில் வந்து ஒரு அதிகப்படியாக நோய் முற்றி ஒரு உறுப்பு செயலிழந்து போது அல்லதுன்னா ஒரு உறுப்பு வந்து அது எப்படி இருக்கணுமோ அப்படி இல்லாமல் வேற மாதிரி மாறிடும். உங்களுக்கு அந்த உறுப்பு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இயங்குற மாதிரி இயங்காத முரண்பட்டு இயங்கும். இதெல்லாம் அந்த எட்டாவது வீடு. முரண்பட்டு இயங்கினாலும் அது தவறு தான். ஒரு நாளைக்கு வந்து நம்ம எத்தனை தடவை வந்து அந்த உறுப்பு இதயம் வந்து இத்தனை தடவை துடிக்கணும் அப்படின்னு இருக்குன்னா அத்தனை தடவை துடிச்சா அது கரெக்டு. அதற்கு அதிகமாக துடித்தாலும் ஹை பிபி, குறைவாக துடித்தாலும் லோ பிபி. ஸோ இது மாதிரி வந்து ஒரு எந்தெந்த உறுப்புகள் எப்படி இயங்க வேண்டுமோ அப்படி இயங்குற வள்ளிக்கு தான் அந்த உடம்பு நல்லா இருக்கும். அந்த உறுப்பானது அதிகப்படியாக இயங்கினாலும் அது வந்து பிரச்சனை, ரொம்ப குறைவாக இயங்கினாலும் பிரச்சனை. அப்போ அந்த உறுப்பு பாதிக்கப்படும். அந்த ஒரு நோயின் நோய் அப்படிங்கிறது ஒரு ஒரு லெவல், அதற்கு மேலே போனால் அந்த உறுப்பு பாதித்து அந்த உறுப்பை வெட்டி எடுக்கும்படி ஆகிடும். அதனால தான் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா சுகர் வந்ததுன்னா வந்து கட்டை விரலை வெட்டி எடுக்கிறாங்க. அது மாதிரி சில பேருக்கு வந்து கல்லீரலை வெட்டி எடுத்துடுறாங்க, கண்ணை எடுத்துடுறாங்க, நுரையீரல் எடுத்துடுறாங்க, கிட்னி எடுத்துடுறாங்க. இதெல்லாம் வந்து அந்த எட்டாவது வீடு சம்பந்தப்பட்ட கிரகத்தினுடைய தசாபுக்தி நடக்கும் பொழுதோ அல்லது பாதகாதிபதியுடைய தசாபுக்தி நடக்கும் பொழுதோ, பாதகாதிபதி சம்பந்தப்பட்ட கிரகத்தினுடைய தசாபுக்திகள் நடக்கும் பொழுதோ தான் இப்படியெல்லாம் ஏற்படுகிறது. இது போன்ற மிக கடுமையான ஒரு காலகட்டங்களில் இந்த மிருத்யுஞ்சய ஹோமம் அப்படிங்கிற அந்த ஹோமத்தை செய்தும் பொழுது நமக்கு வந்து ஒரு நல்ல பலன் கிடைக்கும். சாதாரணமாக ஒரு நோய் நொடி இருக்கும் பொழுது தன்வந்திரி பகவானை வேண்டிட்டு தன்வந்திரி ஹோமங்களில் பண்ணி அதுக்கு மேலும் சில ஹோமங்களில் பண்ணும்பொழுது நல்லது கிடைக்கும். அதற்கு அடுத்தபடியாக அடுத்த பதிவில் ஆயுஷ் ஹோமம்னா என்ன, அந்த ஆயுஷ் ஹோமத்தை எப்போ பண்ணணும், இந்த மிருத்யுஞ்சய ஹோமத்திற்கும் ஆயுஷ ஹோமத்திற்கும் என்ன டிஃப்ரெண்ட்டு அப்படிங்கிறத நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.